இன்பத் தமிழுக்கு மேலும் சிறப்புகள் சேர்க்கும் வகையில் இரண்டாம் உலக தமிழ்ச் செம்மொழி மாநாடு சென்னையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் சீரோடும் சிறப்போடும் சிந்தனை செயல்திறத்தோடும் மாபெரும் அளவில் நடத்தப்படும் என்று தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. ஆசிரியர் பணியிட மாறுதல் கலந்தாய்விற்கு தொன்னூறாயிரத்திற்கும் அதிகமான ஆசிரியர்கள் விண்ணப்பித்துள்ளனர். பதினான்காயிரம் காலி பணியிடங்களுக்கு ஆசிரியர்களுக்கு இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. வெளிப்படையான முறையில் கலந்தாய்வு நடைபெறும் என கல்வித்துறை அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். பிரதமர் மோடி இன்று பீகார் மாநிலம் பாட்லிபுத்ராவில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்போது அவர், இந்தியா கூட்டணி கட்சிகள் சொந்த நலன்களை நிறைவேற்றும் நோக்கில் செயல்படுகின்றன. அவர்கள் ஐந்து ஆண்டுகளில் ஐந்து பிரதமர்களை உருவாக்கும் திட்டத்தில் உள்ளனர் என்றார். பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சுமார் முன்னூறு இடங்களை கைப்பற்றும் என்று பிரபல அரசியல் நிபுணர் பிரசாந்த் கிஷோர் சமீபத்தில் குறிப்பிட்டார். இந்த நிலையில் மற்றொரு அரசியல் ஆய்வாளர் யோகேந்திர யாதவும் அதேபோன்ற கருத்தை தற்போது வெளியிட்டுள்ளார். அதில் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று இடங்களில் இருநூற்று எழுபத்து ஐந்து முதல் முன்னூற்று ஐந்து இடங்கள் வரை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் சஸ்காட்செவன் மாகாணத்தில் உள்ள டிஸ்டேல் என்ற பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி பேருந்து லாரி மோதிய விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த ஐஸ் ஹாக்கி வீரர்கள் பதினாறு பேர் உயிரிழந்தனர், பதிமூன்று பேர் காயமடைந்தனர். விபத்தை ஏற்படுத்தியதாக லாரி டிரைவர் ஜஸ்கிரத் சிங் சித்துவை போலீசார் கைது செய்தனர். இதற்கிடையே சித்துவை இந்தியாவிற்கு நாடு கடத்த கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்தது. அதில் இஸ்ரேல் பிணை கைதிகளை காசாவின் ஹமாஸ் அமைப்பினர் உடனே விடுவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டது. இந்த நிலையில் சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவை இஸ்ரேல் நிராகரித்துள்ளது. மலேசியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் தொடரின் அரையிறுதி சுற்றில் இந்திய வீராங்கனை பி வி சிந்து தாய்லாந்தின் பூசானனை எதிர்கொண்டார். இதில் உலக தரவரிசையில் பதினைந்தாவது இடத்தில் இருக்கும் பி வி சிந்து பதிமூன்றுக்கு இருபத்தி ஒன்று என முதல் செட்டை இழந்தார். இதையடுத்து சுதாரித்துக் கொண்ட பி வி சிந்து அடுத்த இரு சுற்றுகளை இருபத்தி ஒன்றுக்கு பதினாறு, இருபத்தி ஒன்றுக்கு பனிரெண்டு என கைப்பற்றியதுடன் இறுதி சுற்றுக்கு முன்னேறி அசத்தினார்.